ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஏன் அப்படின்னா, நான் வந்து ஒரு சில விஷயத்தில் உங்களுக்கு வந்து எல்லாரையும் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கிறதுக்கான காரணத்தை வந்து நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டேன். ஆனால் வந்து என்னால் வந்து அந்த நேரத்தில் அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான இதை வந்து என்னால் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. ஏன்னா எப்போதுமே நம்மளுக்கு ஒருத்தர் ஒருத்தர் நம்மளுக்கு சரியான ஒரு விஷயத்தை வந்து நம்ம கொண்டுட்டு போகிறாங்க அப்படிங்கிறத காட்டியும் எந்த விதத்துலேயுமே யாருக்குமே அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து நான் வந்து ஒரு பார்த்தக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ இருக்கிற நிலமைக்கு நம்மளால் யாரையும் வந்து எதுவுமே வந்து சொல்கிற மாதிரியான ஒரு நிலமையில வந்து நம்ம யாருமே இல்லை. ஏன்னா இப்போ இருக்கிற விஷயத்த வந்து நம்ம வந்து கொண்டுட்டு போகிறதுக்காக இருக்கலாம், இல்லை மற்ற விஷயத்துக்காக இருக்கலாம். எதுவுமே நம்மளுக்கு வந்து போக போக அவங்களுக்கு எல்லாமே வந்து இதுக்கு அடுத்தது அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் பார்க்கணுமே தவிர நீங்கள் வந்து இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் அவங்கள என்ன விதத்தில் நம்ம பார்த்துக்கணுமோ அதை நம்ம வந்து பார்த்துக்குவோம். அதுக்கு மேலே நம்மளுக்கு யாரையும் நம்ம வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. இதுக்கு மேலே இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்துக்குவோம். ஆனால் வந்து அதுக்கு அடுத்தது எது நடக்குதோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிறதுக்கான டைமிங்கிறது எதுவும் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. இதுக்கு அடுத்ததில் நீங்கள் தான் வந்து எல்லாருக்கும் வந்து என்னென்ன விஷயத்த வந்து நீங்கள் பார்த்துக்கணும் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ நான் வந்து சொல்லி தெரிய வைக்கணுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கிட்டு அவங்கவுங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை நீங்கள் இது பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும். எனக்கு இதுக்கு மேலே வந்து அவங்கக்கிட்ட இவங்கக்கிட்டேலாம் பேசணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் என்ன செய்ய முடியுதோ அதெல்லாம் வந்து செய்யாமல் வந்து இருந்தாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதுக்கு அடுத்ததில் நம்ம வந்து யாருக்கு என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை வந்து கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறத தாண்டி இதெல்லாம் ஏன்டா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நான் பா பார்ப்போம், எதாக இருந்தாலும் நமக்கு நம்ம கையில் ஒன்றும் இல்லை. மற்றவங்க நம்மளை என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு அது எதனால வந்து பிடிக்குது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நினச்சி பார்த்துக்கணும். நினச்சி பார்த்துக்கிட்டு நம்ம முடிவெடுத்தோனாலே எல்லாமே கரெக்டாக நடக்கும் அப்படிங்கிறது என்னோட ஒரு இதாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து யாரையும் நம்ம கஷ்டப்படுத்த வேண்டாம். அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்கவுங்க பார்த்துக்குவாங்க, பண்ணிக்குவாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே நீங்களே வந்து உங்களை வந்து நீங்கள் யாரையும் வந்து சொல்லக்கூடாது பண்ணக்கூடாதுன்னெலாம் கிடையாது.
பார்த்துக்குவோம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து என்ன முடியுதோ அதை வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆமாம் ஆமாம், அதுவும் நம்மளுக்கு உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. என்றைக்குமே நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களில் வந்து சரியாக நடக்குது, சரியாக நடக்கலைங்கிறத தாண்டி எதுக்கு இதுக்கப்புறம் நம்ம இதில் ஒரு கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுல நம்மளுக்கு ஒரு இது இருக்குல்ல அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, எனக்கு புரிகிறது, புரிஞ்சுட்டு நீங்கள் அதுக்கு மேலே எதுவும் வந்து சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் ஒரு அவசியம் இல்லைன்னு தான் நீங்கள் சொல்கிறீங்க. நம்மளால் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து அவங்க ப்ராப்பராக பார்த்துக்கிட்டாங்கனாலே போதும் அப்படின்னோடனே, கரெக்டு.